வந்து என்னுடைய நண்பர் பாண்டியன் அண்ணா, வழக்கறிஞர். அவர் வந்து வணக்கம். இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி திருப்பூருக்கு விருது என்னை அறிமுகப்படுத்தினார். எங்கள் ஆசிரியர் தமிழர் தலைவர் வீரமணி ஐயாவுடைய ஒரு ஃபங்க்ஷனுக்கு உணவு சமைக்கிறதுக்கு இங்கே கூட்டு வந்து அறிமுகப்படுத்தினார். அப்புறம் இங்கே டவுன் ஹாலில் நடந்த ஒரு மிகப்பெரிய மாநாட்டில் சமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு வழங்கினார். அதுக்கு பின்னாடி திருப்பூரில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ஃபங்க்ஷன் எல்லாம் பண்ணிட்டோம். அதுக்கு மூல காரணம் நண்பர் தான். எங்களுடைய உணவை பற்றி ஒரு வார்த்தை சொல்லி.
சிவகுமாரை பொறுத்தளவுக்கு அவருடைய உழைப்பு தான். என்ன வாய்ப்பு இருந்தாலும் சரியான முறையில் அந்த உழைப்பை பயன்படுத்தி அந்த வாய்ப்பை சிறப்பான முறையில் பயன்படுத்துறதுனால தான் இந்த வளர்ச்சியை அவர் அடைஞ்சிருக்கிறாரு. இன்னும் மேலும் மேலும் அவர் வளர்ச்சி அடையணும், இன்னும் இமயத்தை தொடணுங்கிற மாதிரி எங்களுடைய ஆசையும் விருப்பத்தையும் அவர்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்கண்ணா, thank you.
சூப்பராக இருந்ததுங்க. ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் உங்களோட வாழைக்காய் சூப்பில் ஆரம்பித்து ஒவ்வொரு ஃபுட்டுமே ரொம்ப அட்டகாசமாக பண்ணியிருந்தீங்க. ஃப்ளாலெஸ்ஸாக இருந்தது. ஸ்வீட்டெல்லாம் வந்து ஒரு நாலு வகையான ஸ்வீட்டை போட்டு எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணியிருந்தீங்க. ஸ்வீட் ரொம்ப சூப்பராக இருந்தது.
டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருந்துச்சு. இது வரைக்கும் எதுவுமே ட்ரை பண்ணாத வெரைட்டிஸ் இருந்துச்சு. எல்லாமே கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. மற்ற.
தோசை வெரைட்டி எல்லாம் எப்படி இருந்துச்சுங்க? எத்தனை தோசை தோசையை ட்ரை பண்ணீங்க?
வெரைட்டி ரெண்டு வெரைட்டி தான் ட்ரை பண்ணோம், நிறைய ட்ரை பண்ணல.
எட்டு தோசை போட்டுருந்து.
Coimbatore லேருந்து வர்றோம். பட் Coimbatore லேருந்து வர்றவங்களுக்கு ஃபுட்டு இங்கே திருப்பூரில் வேறு லெவலில் பண்ணிட்டீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். நல்லா பண்ணுங்க.
ஓகே, நீங்கள்.